வணக்கம். Saaram ஆழ்ந்த சிந்தனை நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த பார்க்க போறோம். நீங்க எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, ட்ரெயின்ல போகும்போது சிக்னல் வீக்கா இருந்தாலும் இல்ல வீட்ல வைஃபை இருக்கும்போது யாராச்சும் மைக்ரோவேவ் ஆன் பண்ணா கூட வீடியோ மட்டும் எப்படிங்க பஃபர் ஆகாம ஓடுது?
ஆமா, இது நிறைய பேர் யோசிக்கிற விஷயம். இது வந்துட்டு மேஜிக் மாதிரி தெரியும், ஆனா இது பியூர் டெக்னாலஜி.
கரெக்ட். இதுக்கு பேர் தான் அடாப்டிவ் பிட்ரேட் ஸ்ட்ரீமிங், ஷார்ட்டா ABR. நம்மளோட அந்த நெட்ஃபிளிக்ஸ் அண்ட் சில் மொமெண்ட்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற ஒரு சைலண்ட் ஹீரோ இதுதான் சொல்லலாம்.
கண்டிப்பா. இந்த ABR பத்தி சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல பிட்ரேட்னா என்னன்னு பார்க்கலாம். பிட்ரேட்னா ஒரு செகண்ட்ல எவ்வளவு டேட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு சொல்றது.
ஓகே, டேட்டா டிரான்ஸ்ஃபர் ரேட். அதிக டேட்டானா?
அதிக டேட்டானா நல்ல குவாலிட்டி வீடியோ, கம்மி டேட்டானா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியா இருக்கும். இப்போ உங்க இன்டர்நெட் கனெக்ஷனை ஒரு ஹைவே மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஹைவே எப்படி?
ஆமா, அதுல பல லேன்ஸ் இருக்கு. 4K வீடியோவுக்கு ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் லேன், HDக்கு ஒரு மிடில் லேன், நெட்வொர்க் ஸ்லோவா இருந்தா அதுக்கு ஒரு ஸ்லோ லேன், இப்படி.
சரி, ஹைவே வித் லேன்ஸ் புரிஞ்சிடுச்சு. அப்போ இந்த ABR என்ன பண்ணும் இந்த ஹைவேல?
ABR வந்து உங்க வீடியோவுக்கு ஒரு ஸ்மார்ட் GPS மாதிரி வச்சுக்கோங்களேன். அது வந்துட்டு கண்டினியூஸா உங்க இன்டர்நெட் ஹைவேல டிராஃபிக் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டே இருக்கும்.
ஓஹோ, டிராஃபிக் செக்கா?
ஆமா, செக் பண்ணி உங்க வீடியோவை அப்பப்போ பெஸ்டான லேனுக்கு மாத்திவிடும். எதுக்குன்னா அந்த டிராஃபிக் ஜாம், அதாவது பஃபரிங் ஆகாம இருக்கிறதுக்கு. உங்க கரண்ட் இன்டர்நெட் ஸ்பீடுக்கு ஏத்த மாதிரி குவாலிட்டியா அதுவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும்.
Super, intelligent GPS. அதான் நமக்கு வீடியோ கட் ஆகாம வருதா? சரி, இது தியரி. ஆனா ப்ளே பட்டன் அழுத்துறதுக்கு முன்னாடியே இதுக்கெல்லாம் ரெடி ஆயிடுமா?
எக்ஸாக்ட்லி. நீங்க ப்ளே பண்றதுக்கு முன்னாடியே சில முக்கியமான வேலைகள் நடக்கும். மூணு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், பிட்ரேட் லேடர் ரெடி பண்ணுவாங்க.
பிட்ரேட் லேடரா? அது என்ன படிக்கட்டா?
சொல்லப்போனா அப்படிதான். வீடியோ அப்லோட் பண்ண உடனே ஒரே ஃபைலா வைக்காம அதை பல குவாலிட்டி வெர்ஷனா மாத்துவாங்க. டிரான்ஸ்கோடிங்னு சொல்லுவாங்க. அதாவது 4K, 1080p, 720p, 480p, சில சமயம் 240p வரைக்கும் கூட. இந்த எல்லா குவாலிட்டி வெர்ஷன்ஸோட அடுக்கு தான் அந்த பிட்ரேட் லேடர்.
ஓ, ஓகே ஓகே. ஒரே வீடியோ பல குவாலிட்டில ரெடியா இருக்கு. சரி, அடுத்த ஸ்டெப்.
அடுத்தது சங்கிங். அந்த லேடர்ல இருக்கிற ஒவ்வொரு குவாலிட்டி வெர்ஷனையும் சின்ன சின்ன துண்டுகளா வெட்டிடுவாங்க. யூஸ்வலா ஒரு 2 செகண்ட்ல இருந்து 10 செகண்ட் நீளம் இருக்கும் இந்த சங்க்ஸ்.
அப்படியா? எதுக்கு அப்படி சின்ன சின்னதா?
அப்பதான் சுலபமா மாத்தி மாத்தி டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ உங்ககிட்ட 4K குவாலிட்டியில மொத 5 செகண்ட், அதே 5 செகண்ட் 1080pலையும் 480pலையும் எல்லாம் ரெடியா இருக்கும்.
வாவ், பெரிய வீடியோவை குட்டி குட்டி துண்டாக்கி அதுவும் எல்லா குவாலிட்டிலயும் செம.
மூணாவது ஸ்டெப் என்ன சொன்னீங்க?
மூணாவது வந்து மேனிஃபெஸ்ட். இது ஒரு மாஸ்டர் ஃபைல். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, HLS இல்லைனா MPEG-DASH ஃபார்மேட்ல இருக்கும். இது வந்து ஒரு டீட்டெயில்டான மெனு கார்டு மாதிரி.
மெனு கார்டா? ஹோட்டல் மெனு கார்டு மாதிரி?
ஆமா, கிட்டத்தட்ட. அந்த மெனுல எல்லா குவாலிட்டி லேடர்ஸும் இருக்கும். ஒவ்வொரு குவாலிட்டிலையும் இருக்கிற ஒவ்வொரு சங்கோட அட்ரஸும் இருக்கும். இந்த மெனு கார்டு தான் முதல்ல உங்க டிவைஸ்க்கு, அதாவது ஃபோன், டிவி இல்ல லேப்டாப்க்கு வரும்.
ஆஹா, சர்வர்ல இருந்து இந்த மெனு கார்டு வருது. அப்போ சர்வர் தான் முடிவு பண்ணுமா எந்த குவாலிட்டி சங்க் அனுப்பணும்னு?
இல்ல இல்ல, இங்க தான் ஒரு ட்விஸ்ட். நிறைய பேர் அப்படி நினைக்கிறாங்க. ஆனா சர்வர் வந்து சும்மா ஒரு டம்மி வெயிட்டர் மாதிரி தான். கேட்டதை கொடுக்கும், அவ்வளவுதான். உண்மையான மூளை யாருன்னா உங்க வீடியோ பிளேயர் தான்.
என்னது? என் ஃபோன்ல இருக்கிற ஆப்பா இல்ல டிவில இருக்கிற நெட்ஃபிளிக்ஸ் ஆப்பா? அதுவா முடிவு பண்ணும்?
கரெக்ட். உங்க டிவைஸ்ல இருக்கிற அந்த வீடியோ பிளேயர் ஆப் தான் இங்க ஸ்மார்ட்டா வேலை செய்யும். அதுதான் அந்த மெனு கார்டை மேனிஃபெஸ்டை டவுன்லோட் பண்ணும். பண்ண உடனே ஃபர்ஸ்ட் உங்க கரண்ட் இன்டர்நெட் ஸ்பீடை செக் பண்ணும்.
ஓ, அப்படியா?
செக் பண்ணிட்டு, சூப்பர், ஸ்பீடு நல்லா இருக்கு, அப்போ நம்ம 4Kலயே சங்க் 1 ஆர்டர் பண்ணுவோன்னு அதுவே முடிவு பண்ணும்.
செக் பண்ணிட்டு, சரி, சங்க் 1 பிளே ஆக ஆரம்பிக்குது. அப்போ
சங்க் 1 பிளே ஆகும்போதே அது அடுத்த சங்கை டவுன்லோட் பண்ண ரெடி ஆகும். அப்போ மறுபடியும் ஸ்பீடை செக் பண்ணும். ஐயோ, இப்போ கனெக்ஷன் கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு, பஃபராக விடக்கூடாது, அதனால சங்க் 2வை 1080pல ஆர்டர் பண்ணுவோன்னு பிளேயரே முடிவு மாத்தலாம்.
அடங்கப்பா, அப்போ அடுத்த சங்க் 3 டவுன்லோட் பண்ணும்போதும் இதே கதை தானா?
ஆமா, மறுபடியும் ஸ்பீட் செக் பண்ணும். வாவ், ஸ்பீட் திரும்ப வந்துருச்சு, சங்க் 3ய 4Kலயே ஆர்டர் பண்ணலான்னு திரும்பவும் மாறும். இந்த செக் பண்ணும், ஆர்டர் பண்ணும், ப்ளே பண்ணும் சைக்கிள் நீங்க வீடியோ பார்க்குற வரைக்கும் ஒவ்வொரு சில செகண்ட்ஸ்க்கும் நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் ABRோட மேஜிக்.
செம. அதனாலதான் சில சமயம் வீடியோ பார்க்கும்போது சட்டுன்னு கொஞ்சம் மங்கலாகி அப்புறம் உடனே திரும்ப ஷார்ப் ஆகுதா? அது இந்த குவாலிட்டி மாறுறதுனால தானா? நான் கூட ஏதோ சிஸ்டம் ப்ராப்ளம்னு நினைப்பேன்.
சரியா சொன்னீங்க. அது சிஸ்டம் ப்ராப்ளம் இல்லவே இல்ல. அது சிஸ்டம் ரொம்ப சரியா, ரொம்ப ஸ்மார்ட்டா வேலை செய்யுதுங்கிறதுக்கான அடையாளம். இது வந்து ஒரு ட்ரேட் ஆஃப் மாதிரி.
ட்ரேட் ஆஃபா? எதுக்கு எதுக்கு?
பஃபரிங் இல்லாத அனுபவத்துக்காக சில நேரங்கள்ல குவாலிட்டியை கொஞ்சம் விட்டு கொடுக்குறோம். உங்களுக்கு அந்த பஃபர் ஆகிற சக்கரம் சுத்தவே சுத்தாது. ஆனா அதுக்கு பதிலா பிளேயர் அந்த லேடர்ல கீழே இறங்கி ஏறும்போது குவாலிட்டி குறையிறதையும் திரும்ப கூடுறதையும் நீங்க சில சமயம் பார்க்க முடியும். ABR சிஸ்டமோட முதல் குறிக்கோள் எப்பவுமே சரியான குவாலிட்டியை விட தொடர்ச்சியான பிளேபேக் தான்.
இப்ப நல்லா புரியுது. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா ABRங்கிறது உங்க வீடியோ குவாலிட்டிய உங்க அப்போதைய இன்டர்நெட் ஸ்பீடோட மேட்ச் பண்ற ஒரு ஸ்மார்ட் GPS. வீடியோக்கள் பல குவாலிட்டி லெவல்ல லேடர் ரெடி பண்ணி சின்ன சின்ன துண்டுகளா சங்க்ஸ் பிரிச்சு வச்சிருக்காங்க.
உங்க போன்ல டிவிலில இருக்கிற பிளேயர் ஸ்பீடை செக் பண்ணி அடுத்த சில செகண்ட்ஸ்க்கு எந்த குவாலிட்டி சங்க் பெஸ்டோ அதை அந்த லேடர்ல இருந்து எடுத்து ப்ளே பண்ணுது. கரெக்டா?
பர்ஃபெக்ட் சம்மரி, மிகச்சரியா சொன்னீங்க. அதனால அடுத்த தடவை நீங்க பாக்குற வீடியோவோட குவாலிட்டி லைட்டா மாறி உடனே தெளிவானா டென்ஷன் ஆகாதீங்க.
ஆமா, இனிமே டென்ஷன் ஆக மாட்டேன்.
அதுக்கு பதிலா அசந்து போங்க. உங்க போனுக்கும் எங்கேயோ இருக்கிற ஒரு சர்வருக்கும் நடுவுல ஒரு பெரிய ஹை ஸ்பீட் பேச்சுவார்த்தை, ஒரு நெகோசியேஷன் அப்போதான் நடந்து முடிஞ்சிருக்கு. அதோட ஒரே நோக்கம் என்ன தெரியுமா?
என்னது?
The show must go on. உங்களுக்காக தடங்கள் இல்லாமல்.
வாவ், ரொம்ப அருமையா விளக்குனீங்க. இன்னைக்கு இந்த ABR பத்தின நிறைய சந்தேகங்கள் தெளிவா இருக்கும்னு நம்புறேன்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி. அடுத்த ஆழ்ந்த சிந்தனையில வேறொரு தலைப்போட சந்திப்போம்.